இருக்கிற காசுக்கு ஒரு விளம்பரத்தை கொடுத்து உங்களுக்கு பூவும் சாம்பிராணியும் வாங்கிட்டேன். அதனால அம்மா சரஸ்வதி, நீ எல்லார் மனசுலையும் கலையார்வத்தை தூண்டு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். தாயே லட்சுமி, நீங்க வர்றவங்க கிட்ட ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து அனுப்பு, மத்ததை நான் கவனிச்சுக்கிறேன். பிள்ளையாரப்பா, உங்ககிட்ட என்ன இருக்கு?
Sir,
யாரது?
Siva the great actor.
வாங்க வாங்க வாங்க.
நடிகர் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம், அதனாலதான் சார் பார்த்து போலான்னு வந்தேன்.
ஆமா, உங்க பேரு?
சிவா.
சரி, எப்படியும் நடிக்கிறதுனே முடிவுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா சார்.
ஒரு படம் எடுக்கிறோம், டைட்டில் வராத செலவுகள், அஞ்சு டூயிட், நாலு ஃபைட், சினிமா ஸ்கோப், உனக்கு ஹீரோ லுக், உன்னையே போட்டுறேன்.
நிஜமாவா?
நிச்சயமா. ஹலோ, யார் பேசுறது? என்னதே ஆயிரம் வேணுமா? காலையில தானே ஒன்பதாயிரம் கொடுத்தேன். என்னது திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா நான் என்னையா செய்வேன்? என்ன சொல்ற? யோ, இன்னைக்கு காலையில பேங்க்ல போட்ட செக் பாஸ் ஆகிறதுக்கு மூணு நாள் ஆகுயா. ஆமையா? என்னதே ஆயிரம் இல்லைன்னா வேலை நடக்காதா? விளையாடுறியா? இன்னைக்கு விட்டுட்டா இன்னும் ரெண்டு மாசத்துக்கு நல்ல நாளே இல்லையா?
சார், ஆயிரம் ரூபாய்க்கு நல்ல காரியத்தையும் தள்ளி போடணும். ஸ்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, நான் தரேன் சார்.
வேண்டாப்பா, பேர் கெட்டு போயிடும். நடிக்க வந்தவங்கிட்ட பணம் வாங்கி படம் எடுத்தான்னு பேசுவாங்க.
அதனால என்ன சார், பேமெண்டோட சேர்த்து கொடுத்துருங்க.
அதுதானே அதுதானே, பரவாயில்ல பரவாயில்லப்பா, சீக்கிரம் சீக்கிரம்ப்பா.
என்ன நடிகர் சார் அப்படியே உட்காந்துட்டீங்க? நடிக்கிறதுக்கு மூடுக்கு வரீங்களா?
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பின்ன ஏன் ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்க?
பறி கொடுத்துருமோன்னு தான் பயமா இருக்கு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
சொன்னா பணமா கிடைக்க போகுது?
பணமா?
ம்,
பிளீஸ் என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க.
அப்பாவுக்கு உடம்பு சரியா இல்லையா? ஊர்ல இருந்து லெட்டர் வந்திருக்கு. செலவுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேணும்னு எழுதியிருக்காங்க. எப்படியும் நான் அரேஞ்ச் பண்ணிவிடுவேன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு யார் தரப்போறா?
ஏன் அப்படி சொல்றீங்க? நான் இல்லையா? எவ்வளவு சீரியஸான மேட்டர் என்கிட்ட சொன்ன என்ன? இதை வச்சு பணத்தை வாங்கி ஊருக்கு அனுப்புங்க, அப்புறமா மீட்டுக்கலாம். வாங்கிக்கோங்க. என்னங்க
கீதா.
பரவாயில்ல, அப்பா உயிர் தான் முக்கியம். வாங்கிக்கோங்க. என்னங்க?
ம், நானே ஒரு வாரத்துல மீட்டு தந்துடுறேன்.
எல்லாரையும் ஏமாத்துவேன். ரெண்டு முழம் கேட்டா ஒன்றரை முழம் தான் அளந்து கொடுப்பேன். பூக்காரியுடைய முதல்ல கைதாமா. வாடா வாசு வா.
ஹலோ பத்து முழம் மல்லி, ரெண்டு முழம் கதம்ப வேணும்.
ஹலோ,
எதுக்குடா அவ்வளவு பூ? நமக்கு என்ன முதலிரவா? நீ ஒண்ணு கண்டுக்காத, இது எங்களுக்குள்ள.
அதெல்லாம் அப்புறம். மீனாவை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்க.
அப்படியா? என்னடா திடீர்னு?
ஆமா, திடீர்னு தான். காலாகாலத்துல முடிக்க வேண்டியதானே. இத பாரு, எனக்குன்னு பெரியவங்க யாருமே கிடையாது. அவளுக்கு எல்லாமே நீதான். ஆமா, வேற ஏதாவது வாங்கணுமா?
ம், ஏண்டா தலைபில்ல நெத்தி சுட்டி இதெல்லாம் இருக்கா?
அப்படின்னா
ஐயோ ஐயோ, இது கூட தெரியாம இருக்கேடா. நாளைக்கு எப்படா கல்யாணத்தை நடத்த போற?
அதான் நீ இருக்கியே.
ஏன் கூப்பிட்டா நாங்கெல்லாம் வரமாட்டோமா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க.
நகை எல்லாம் எங்கிட்ட இருக்கு, நாங்க ரெண்டு பேருமே வரோம். நீங்க போய் மத்த வேலையெல்லாம் கவனிங்க.
நீங்களும் வர்றீங்களா? வாசுவுக்கும் அதிர்ஷ்டம் அடிக்க ஆரம்பிச்சு போல இருக்கு. அவனுக்கு உதவி செய்ய இவ்வளவு பேரா? மத்தியானம் ரிக்ஷா அனுப்பட்டுமா?
அதெல்லாம் வேண்டாம், நாங்களே வரோம். வரேன்.
வாமா. அவளுக்கு என்னடா குறை? ராஜாத்தியாட்டம் இருக்கா. அவளுடைய அழகுக்கும் குணத்துக்கும் யாராவது அவளை வேண்டாம்னு சொல்லுவாங்களா? குருடங்கையில கொடுத்தா கூட தங்கம் தங்கம் எடுத்துக்குவான். நீ ஏன்டா மூணு இருக்க?
மீனாவை அவங்களுக்கு பிடிச்சிருக்கான், ஆனா கொஞ்சம் அதிகமா எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு? அவளுக்கு என்ன குறைச்சல்? அதெல்லாம் ஒண்ணும் தர முடியாதுன்னு சொல்லிடு.
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு உலகம் தெரியாது. எப்படி இருந்தாலும் மீனா கல்யாணத்தை நடத்திட வேண்டியதுதான்.
ஆமாங்க கீதா, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி பாக்குறேன்.
அதெல்லாம் குறை இல்லாம நடக்கும்டா. நான் இருக்கேன், உன் கூட்டாளிங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் மேல கீதா இருக்கா. ரொம்ப பெருசா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியே. கீதா கல்யாணம் எப்ப நடக்க போகுதுன்னு தெரியல. எப்பமா?
நீ என்ன இதெல்லாம் போய் அதுகிட்ட கேட்டுக்கிட்டு,
சரி, உன்கிட்டயே கேக்குறேன், உனக்கு எப்போ?
நீ என்ன இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு?
ஏன் திடீர்னு சீரியஸ் ஆயிட்டீங்க?
மீனாவுக்கு கல்யாணம் ஆயிட்டா ஜெயந்தி தான் பாவம், அவளுக்கு ஒரு துணை இல்லை.
அதுக்குதான் சொன்னேன், நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லாம் சரியா போயிடும்.
சரி, நான் வரேன்.
அடிக்கடி வந்துட்டு போங்கக்கா.
போயிட்டு வரேன்.
ஆ.
வரேம்மா.
கீதா, ஜெயந்திக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் ஜெயந்தியை ரொம்ப பிடிச்சிருக்கு. கடைசி வரைக்கும் மீனா இடத்துல இருந்து அவளுக்கு நல்ல சகோதரியா இருப்பேன். வரேன்,
ரொம்ப thanks. இவ்வளவு தூரம் வந்து
வரட்டுமா?
இத பாரு வாசு, புள்ளாண்டானுக்கு பொண்ணை புடிச்சு போச்சு. அவாத்தலி சரின்னு சொல்லிட்டா. இந்த தை கடைசிலேயே கல்யாணத்தை முடிச்சுடலாம். பொண்ணுக்கு உன்னால போட முடிஞ்சதை போட்டு கையில பத்து ரூபா ரொக்கம் கொடுத்தா போதும்னா நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
பத்தாயிரமா? பத்தாயிரத்துக்கு நான் எங்க போவேன் சார்?
நான் இருக்கேனோ ஊரை சொன்னா பாதையை காட்டாம இருப்பானா? ஒரு இடத்துல கடன் வாங்கி தர்றேன்.
மறுபடியும் கடனா?
கடன் என்னடா கடன்? ஒரு ரொட்டேஷன். You see, லைஃபே ரொட்டேஷன்ல தான்டா நடக்கிறது. நம்ம கவர்மெண்டே அடிக்கடி கடன் வாங்குறச்சே நீங்க நானும் வாங்கினா என்னடா
சார்? கவர்மெண்ட் கடன் வாங்கினா திருப்பி தராம கூட இருக்கலாம். ஆனா நான் கடன் வாங்கினா
சிரமந்தான். மற்ற செலவுகளை குறைச்சுண்டு மாதம் மாதம் கட்டிடு. வர்ற குழந்தை ஒரு இடம் மேடாகணும்னா ஒரு இடம் பள்ளம் தாண்டா ஆகும்.
என்னமோ உங்களை நம்பித்தான் சார் மற்ற ஏற்பாடெல்லாம் கவனிக்க போறேன்.
நம்பிட்டியோனு விட்டுடு, விட்டுடுறா.
Thank you, thank you.
All the best.
இன்டர்வியூல கொன்னுடு மிஸ்டர்.
Thank யூடா, thank you, thank you dear, thank you, thank you.
நான் ஆசீர்வாதம் கூட.
ஏய் ஓகேடா ஓகேடா ஓகேடா, டைம் ஆயிடுச்சுடா, நான் இன்டர்வியூ போகணும்டா. டேய் டேய் நான் வரேன்டா, டேய் டைம் ஆயிடுச்சுடா. Thank you, thank you, thank you, தேங்க்யூடா, thank you.
பாய்டா. சட்டை தூக்குடா, தூக்க மாட்டீங்களே.
ஹலோ, தெருமனையில ஏதோ பூஜை போட்டீங்க போல இருக்கு.
Hello,
புதுசா சாமி ஏதாவது கண்டுபிடிச்சீங்களா? எனக்கு சொல்லக்கூடாதா?
ஒன்றும் இல்லை, என்னோட நூறாவது அப்ளிகேஷன் போஸ்ட் பண்ணேன், அதை தான் கொண்டாடணும்.
கொஞ்சம் உள்ள வரீங்களா? உங்களோட பேசணும். உள்ள வாங்க. இது கொண்டாடப்பட வேண்டிய விஷயமா? வெக்கப்பட வேண்டிய விஷயம். உங்களுக்கு வெக்கமா இல்ல?
அது ஃபங்க்ஷன் இல்லை, அங்க நான் சிரிச்சதெல்லாம் என் சோகத்தோட பின்னணிகள், அந்த கைத்தட்டெல்லாம் என் நெஞ்சில விழுந்த அடிகளோட எதிரொலிகள். இந்த சோகங்கள் அதிகமாகி அதிகமாகி கோபமும் விரக்தியும் தான் மிச்சம்.
I'm sorry for my words.
It's okay, it's okay.
But திறமைக்கு என்னைக்குமே மரியாதை உண்டு.
அப்படியா? திறமையை எதை வச்சு முடிவு பண்றாங்க? அமெரிக்காவில் இருக்கிற ஒரு காடு பேர் தெரியலன்னா நான் முட்டாள் ஆயிடுவேனா? வேலைக்கும் கேட்கிற கேள்விக்கும் சம்பந்தம் இல்லாம கச்சேரி பிடிக்குமான்னு கேள்வி கேட்டா சீட்டு கச்சேரி பிடிக்கும் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
இன்டர்வியூல உட்காரவங்க எல்லாம் ஹரிச்சந்திரனும் இல்ல, அறிவாளியும் இல்ல, அது எனக்கும் தெரியும். ஆனா திறமையை மதிக்கிறவங்களும் இருக்காங்க.
அது இல்ல கீதா, ஒரு இன்டர்வியூல கூட என்னை படிச்சவனா யாருமே மதிக்கல.
இருக்கலாம், ஆனா எதிர்ப்புகளால எந்த பயனும் இல்ல. உங்களுக்குன்னு ஒரு உயர்வு வந்தா உங்களை மத்தவங்க எல்லாம் எப்படி நடத்தணும்னு நினைச்சீங்களோ அதே மாதிரி நீங்க மத்தவங்களை நடத்தணும். ஆனா அந்த உயர்வுக்கு ஒரு ஆரம்பம் தேவை.
ஓகே, முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
செயல்படுத்துங்க.
இன்டர்வியூக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
Best of luck.
Thank you, நான் வர்றேன்.
மிஸ்டர் செந்தில், நம்ம நாட்டுல வற்றாத நதி எதுன்னு சொல்ல முடியுமா? Come on. Hmm
sir, நம்ம நாட்டில் வற்றாத நதி படிச்சுட்டு என்ன போல வேலை கிடைக்காம அலையிறேன் இளைஞர்களோட கண்ணீர் தான் sir.
come on, come on, control yourself, control yourself.
I'm sorry.